இந்தியாவை கிண்டல் செய்த பாகிஸ்தான் கிரிக்கெட் வீரர், தரமான பதிலடி கொடுத்த ஷிகர் தவான். சமீபத்தில் காஷ்மீரில் நடந்த தாக்குதல் சம்பவம் இந்தியாவை சோகத்தில் மூழ்கடித்துள்ளது. இந்த தாக்குதலுக்கு இந்தியாவும் பதிலடி கொடுக்கும் வகையில் பல்வேறு அதிரடி நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. குறிப்பாக பாகிஸ்தானின் நீர் ஆதாரமான சிந்து நதி நீரை நிறுத்தியது. அதேபோல் பாகிஸ்தானியர்களை வெளியேற்றுவது, அட்டாரி வாகா எல்லை மூடல் உள்ளிட்ட பல அதிரடி நடவடிக்கைகளை கையில் எடுத்துள்ளது. இந்த நிலையில் பாகிஸ்தான் கிரிக்கெட் அணியின் முன்னாள் கேப்டன் ஷாஹித் அப்ரிடி பஹல்காம் தாக்குதல் தொடர்பாக பேசியுள்ளார். அவர் இந்திய அரசையும் இந்திய ராணுவத்தையும் கடுமையாக குற்றம் சாட்டியுள்ளார். பகல்காம் தாக்குதலுக்கு மத்தியில் இந்தியாவையும் இந்துக்களையும் குற்றம் சாட்டி கடுமையாக விமர்சிக்கும் பாகிஸ்தானின் முன்னாள் கிரிக்கெட் வீரர் ஷாஹித் அப்ரிடி, பஹல்காம் தாக்குதலை இந்தியாதான் செய்தது. அரை மணி நேரம் தாக்குதல் நடத்தும் இந்திய ராணுவ வீரர்கள் ஒருவர் கூட அங்கு வரவில்லை. இந்தியா தன்னுடைய சொந்த மக்களை கொன்றுவிட்டு பழியை பாகிஸ்தானின் மேல் சுமத்துகிறது என்று அபாண்ட குற்றச்சாட்டுகளை முன்வைத்தார். ஆனால் அந்த நிகழ்வுக்கும் பாகிஸ்தானுக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்று அந்நாட்டின் முன்னாள் கேப்டன் ஷாஹித் அப்ரிடி தெரிவித்தார். மேலும் இந்தியாவில் பட்டாசு வெடித்தால் கூட அதற்கு பாகிஸ்தான் தான் காரணம் என்று குறை சொல்லும் இந்தியர்கள் பாலிவுட் நாடகத்தை அரங்கேற்றுவதாகவும் அப்ரிடி கூறினார். அத்துடன் எட்டு லட்சம் பேர் கொண்ட ராணுவம் இருந்தும் சுற்றுலா பயணிகள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டதாக அப்ரிடி தெரிவித்தார். அப்படியானால் இந்திய ராணுவம் பயனற்ற வகையில் செயல்படுவதாக கூறிய அப்ரிடி, பாகிஸ்தானை குறை சொல்லும் இந்தியர்கள் ஆதாரத்தை காட்ட வேண்டும் என்று தெரிவித்திருந்தார். இந்திய ராணுவம் மற்றும் மக்களை அவமானப்படுத்தும் வகையில் பேசிய அவருடைய பேச்சுக்கள் இந்தியர்களிடம் கோபத்தை ஏற்படுத்தியது. இதற்கு கிரிக்கெட் வீரர் ஷிகர் தவான் உரிய பதிலடியை கொடுத்துள்ளார். இது பற்றி அவர் தனது எக்ஸ் பக்கத்தில், கார்கில் போரில் நாங்கள் உங்களை தோற்கடித்தோம். நீங்கள் ஏற்கனவே நிறைய வீழ்ந்து விட்டீர்கள். இன்னும் எவ்வளவு வீழ்வீர்கள்? பயனற்ற கருத்துக்களை தெரிவிப்பதற்கு பதிலாக உங்கள் எண்ணத்தை உங்கள் நாட்டின் முன்னேற்றத்திற்காக பயன்படுத்துங்கள். எங்கள் இந்திய ராணுவத்தை பற்றி நாங்கள் மிகவும் பெருமைப்படுகிறோம். பாரத் மாதா கி ஜெய், ஜெய் ஹிந்த் என குறிப்பிட்டுள்ளார். ஷிகர் தவானின் இந்த பதிலடிக்கு ஷாஹித் அப்ரிடி, வெற்றி தோல்வியை ஒதுக்கி வைப்போம், வாங்க கொஞ்சம் தேநீர் அருந்தலாம் ஷிகர் என பதிவிட்டு மீண்டும் சீண்டியுள்ளார். இதன் மூலம் அவர் மீண்டும் இந்தியாவை சீண்டியுள்ளார். அதாவது கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டில் பாகிஸ்தானுக்குள் நுழைந்து நம் விமானப்படை தாக்குதல் நடத்தியது. அப்போது விமானப்படையின் விங் கமாண்டர் அபிநந்தன் பாகிஸ்தானிடம் சிக்கினார். இதையடுத்து அவருக்கு டீ வழங்கி எப்படி இருக்கு என்று கேட்டனர். இதைத்தான் பாகிஸ்தான் வீரர் அப்ரிடி மறைமுகமாக பேசியுள்ளதாக விமர்சனம் எழுந்துள்ளது.
உங்கள் தின சேவல்.